கடலூர் மாவட்டம் பண்ருட்டி அருகே பெரிய நரிமேடு கிராமத்தில் புதிய கோவில் கட்டி கும்பாபிஷேகம் நடத்துவது தொடர்பாக இருதரப்பினர் இடையே பிரச்சினை ஏற்பட்டு போராட்டம் நடத்தப்பட்டதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் பழனிவேல் வழங்க கேட்கலாம். பழனிவேல், வணக்கம். கள தகவல்களை சொல்லுங்க.
வணக்கம். பண்ருட்டி அடுத்துள்ள பெரிய நரிமேடு கிராமத்தில் சுமார் 150 ஆண்டுகள் பழமையான ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோவில் உள்ளது. பழமையான கோவில் என்பதால் இதற்கு பதிலாக ஊரார் ஒப்புதலுடன் அதே பகுதியில் வந்து புதிய கோவில் கட்டுவதற்காக முடிவு செய்யப்பட்டு கடந்த 1.5 ஆண்டுகளாக கட்டுமான பணிகள் நடைபெற்று வருகிறது. இதற்காக அந்த சுந்தரம் தரப்பினர் வந்து புதிய கோயில் கட்டுமான பணிகள் வந்து நடத்தி வரும் நிலையில மற்றொரு தரப்பை சேர்ந்த செந்தில் மற்றும் அவரது ஆதரவாளர்கள் வந்து இதற்கு எதிர்ப்பு தெரிவித்ததாக கூறப்படுகிறது. இதற்காக இன்று அதிகாலை வந்து 3 மணி அளவில் வந்து கோவில் கருவறை சிலைக்கு பூஜை செய்யப்பட்டு அருகில் உள்ள இடத்தில் வைக்க ஏற்பாடு செய்யப்பட்ட நிலையில் வந்து செந்தில் தரப்பினர் வந்து சிலையை வேறு இடத்திற்கு மாற்றக்கூடாது என எதிர்ப்பு தெரிவித்ததால் வந்து பரபரப்பு ஏற்பட்டது. சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த அந்த நடுவீரப்பட்டு போலீசார் பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தியதை தொடர்ந்து சிலைகள் அருகில் உள்ள தண்ணீர் தொட்டியில் வந்து வைக்கப்பட்டுள்ளது. மேலும் புதிய கோவிலில் கருவறை சிலையை அமைத்து கும்பாபிஷேக பணிகள் ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று வந்து கிராம மக்கள் வந்து அங்கேயே தங்கி போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் வந்து நரிமேடு கிராமத்தில் வந்து பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.
தகவல்களுக்கு நன்றி பழனிவேல்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.